Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப ஈஸியான மீன் குழம்பு செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக வந்து தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை வந்து சேர்த்துக்கிடுவோம். இப்போ இது கூடவே ஒரு 5 வத்தலை வந்து ஒரு கால் மணி நேரமாக வந்து ஊற வந்து போட்டிருக்கிறேன், அதையும் இது கூடவே சேர்த்துப்போம். இது வந்து காரம் இருக்காது, கலர் நல்லாயிருக்கும், அதனால் சேர்த்துருக்குறேன். இந்த வத்தல் ஒரு தண்ணியவே கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டு அரைச்சி வந்து எடுத்துப்போம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி வந்து எடுத்தாச்சு. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். மண் சட்டி வந்து அடுப்பு வந்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துப்போம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுடுவோம். வெந்தயமும் சீரகமும் நல்லா பொரிஞ்சு வந்து வரட்டும். இப்போ வெந்தயமும் சீரகமும் நல்லா பொரிஞ்சு வந்து வந்துருச்சு. ஒரு வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை வந்து சேர்த்துக்கிடுவோம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சு அதை வந்து சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இது இல்லாதனால வந்து பெரிய வெங்காயம் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதக்கி விட்டாச்சு, கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ ஒரு 10 பல் பூண்டை வந்து உழைச்சிருக்கேன், அதை வந்து சேர்த்துடுவோம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி லைட்டாக வதக்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துப்போம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ பூண்டு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. நல்லா கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வதக்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி வந்து நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை வந்து சேர்த்துருவோம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துப்போம். 1/2 ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி இந்த மாதிரி தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்து வந்துடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. இந்த அளவுக்கு வதக்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற போட்டு கரைச்சி வந்து வச்சுருக்கு, அதை வந்து சேர்த்துருவோம். இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த வத்தலும் தேங்காய் பேஸ்ட்டு இதை வந்து சேர்த்துருவோம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜாரையும் நல்லா அலசிட்டு சேர்த்துருவோம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் புளிப்பு எல்லாமே வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டவ் மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சிடலாம். அந்த புளி மசாலா பச்சை வாடை எல்லாமே நல்லா போய் வரட்டும்.
ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு புளி அந்த மசாலா பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போ நம்ம மீன் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 1/2 கிலோ மீன் வந்து எடுத்துருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் எந்த மீன் வேணாலும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். மீன் வந்து சேர்த்துருவோம். இப்போ மீன் எல்லாமே வந்து சேர்த்தாச்சு. இப்போ மெதுவாக வந்து மீன் உடஞ்சிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். மீன் நல்லா வெந்து வெந்து வரட்டும். இப்போ மீன் வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து சைடில் வந்து தாளித்து எடுத்துக்கலாம்.
குழம்பு வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு சின்ன கடாய் வந்து எடுத்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக வந்து வெங்காயம் வந்து எடுத்துருக்கேன், அதை வந்து சேர்த்துருவோம். நல்லா வதக்கி விட்டுடுவோம். ஃபஸ்ட்டே தாளிக்கிறதுக்கு வெங்காயம்லாம் போட்டனால ஃபைனலாக கொஞ்சமாக வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். தாளிக்கிறதுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லாயிருக்கும். இது இல்லாதனால நான் வந்து தாளிக்கிறதுக்குமே வந்து பெரிய வெங்காயம் வந்து எடுத்துருக்கிறேன். லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு 10-15 பல் பூண்டு வந்து நல்லா ஒன்று ரெண்டுமா தட்டி வச்சிருக்கேன், அதை வந்து சேர்த்துப்போம். நம்ம தாளிக்கும் போதும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக பூண்டு தட்டி போடும்போது நல்லா வாசமாக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். கலர் நல்லா செவந்து வரணும் பொன்னிறமாக, அந்த அளவுக்கு வதக்கி வந்து விட்டுப்போம். இப்போ வெங்காயம் பூண்டெல்லாம் செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து நம்ம தாளிப்பு வடகம் வந்து எடுத்துருக்கிறோம், அதை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி மீன் குழம்புக்கெலாம் தாளிப்பு வடகம் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தையும் சீரகத்தையும் வறுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்துருவோம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். நீங்கள் எந்த மாதிரி மீன் குழம்பு வந்து வச்சாலும் சரி, இந்த மாதிரி ஃபைனலாக தாளித்து ஊற்றும் போது வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும், அப்படி மணக்கும். ஃபைனலாக இந்த மாதிரி வெந்தயத்தையும் சீரகத்தையும் நல்லா வறுத்து பவுடர் பண்ணி போடும்போது அதோட ஃப்ளேவரே சூப்பராக வந்துருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ மீன் நல்லாவே மீன் இப்போ நல்லாவே வந்து வெந்துடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சு வச்சிருக்க தாளிப்பு வந்து சேர்த்துடலாம். இப்போ நமக்கு மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா சுட சுட சர்வ் பண்ணிவிடுவோம். இப்போ நம்மளுடைய ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப ஈஸியான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மீன் குழம்பு ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.